எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் my YouTube channel மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஒரு தகவல். இன்று இருபத்தி ஓராம் நாள் gst போர்ட்டலில் தொடரும் சர்வர் பிரச்சனைகள் கிளிச்சஸ் என்ற வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு gst அறிமுகம் செய்யப்பட்டதிலிருந்து gst போர்ட்டல் நிர்வகித்து வரும் GSTN network தொடர்ச்சியாக சோதனை மேல் சோதனை என்ற அளவில் கடந்த ஏழு ஆண்டுகள் ஏழு மாதங்களாக அவர்கள் சர்வர் பிரச்சனைகள் கிளிச்சஸ் என்று போர்வையில் தொடர்ந்து வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிகளுடைய வாழ்வாதாரத்தை சிதைத்து உள்ளார்கள். பல ஆயிரங்கள் பணம் செலுத்தியவர்கள் ஏராளம், பல லட்சங்களை பணம் செலுத்தியவர்கள் ஏராளம். ஆக அவர்களுக்கு ஒரு கால்கட்டு போட வேண்டும், அல்லது அவர்களுடைய வேகத்தை குறைக்க வேண்டும், அல்லது அவர்களுக்கு ஒரு தனி பாடத்தை கொடுக்க வேண்டும் என இப்பதிவின் மூலம் சிறப்பு பார்வையாக வரி ஆலோசகர்கள் மற்றும் வரி செலுத்துவோர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். காரணம், தொடர்ச்சியாக ஒருவர் வேண்டுமென்றே இப்படி செய்வது ஒரு தொழிலை முடக்குவதற்கும் அல்லது அந்த தொழிலை மேலும் தொடர தொடரக்கூடாது என்ற வகையில் வேண்டுமென்றே இவர்கள் செய்கிறார்களா என்ற ஒரு உள்நோக்கத்தை ஏற்படுத்துகிறது. காரணம், gst சட்டம் மிக எளிமையானது என்று சொல்லப்பட்டது, அதே போன்றுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஆறு மாதம் அல்லது ஒரு வருடங்கள் தொடரலாம் gst போர்ட்டல் உள்ள சர்வர் பிரச்சனை. ஆனால் இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சில்லறை வணிகத்தையும் சில்லறை வணிகர்களை சார்ந்து தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகருடைய வாழ்வாதாரத்தை சிதைப்பது போன்று இவர்களாக கற்பனையாக gst போர்ட்டலில் சர்வர் பிரச்சனைகளை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இ இன்வாய்ஸ் என்ற வகையில் வரக்கூடிய ஒவ்வொரு சில்லறை வணிகத்தையும் பெரிய முதலாளிகளுக்கு ஈக்குவலாக, சொல்லப்போனால் கார்பரேட்டுகளுக்கு அதிக சலுகைகளை gst போர்ட்டல் செய்து கொண்டிருக்கிறது என்று உணர முடிகிறது. கடந்த ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்கள் முடிந்துவிட்ட நிலையிலும் கூட gst போர்ட்டல் கொஞ்சம் கூட மனிதாபமற்ற முறையில் கடைசி இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் அல்லது கடைசி நாள் தொடர்ந்து சர்வர் பிரச்சனைகள் ஏன் வருகிறது? அல்லது வேண்டுமென்றே இவர்கள் செய்கிறார்களா? அல்லது இவர்களை கேட்பதற்கு ஆள் இல்லை என்ற தைரியமா? ஏன் நாங்களே பணம் செலுத்தி நாங்களே கை நட்டப்பட்டு தொழில் செய்ய வேண்டிய அவசியமே இனிமேல் இருக்காது. காரணம், ஓரளவுக்கு தான் பொறுமையாக நாம் நடந்து கொண்டோம். gst சட்டத்திற்கு எதிரானவர்கள் வரி ஆலோசகர்கள் அல்ல. இந்த அளவுக்கு gst பல லட்சம் கோடி ஒவ்வொரு மாதம் கலெக்ஷன் செய்து கொண்டிருக்கிறது என்றால் காரணம், பின்புலம் இரவு பகல் பாராமல் தமிழ்நாடு மற்றும் அனைத்து மாநில வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு மிக சரியாக வரியை வாங்கி வரியை செலுத்தி அரசாங்கத்திற்கும் அதிகாரிகளுக்கும் மிகப்பெரிய பாலமாக வரி செலுத்துவர்களுக்கு இருந்து கொண்டு வருகிறார்கள். அதன் காரணமாகத்தான் gst ஒவ்வொரு மாதமும் ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் கோடி, தமிழ்நாட்டிற்கு பத்தாயிரத்தி ஐநூறு கோடி என்பதை தாண்டி பதினோராயிரத்தி நூறு கோடிக்கு மேல் கடந்த மாதம் gst வரி வசூல் செய்துள்ளது. காரணம், அதிகமாக தாமத கட்டணத்தை இவர்களே போக்கஸாக உருவாக்குகிறார்களோ என்ற ஒரு ஐயத்தை ஏற்படுத்துகிறது gst போர்ட்டலுடைய கிளிச்சஸ், தொடரும் மர்மங்கள். இவற்றை களைய வேண்டியது அரசாங்கமும் அதிகாரிகளும் தான். காரணம், இதுவரை எந்த ஒரு gst ரிட்டனையும் gst போர்ட்டல் தாக்கல் செய்தது இல்லை. அவர்களுக்கு கணக்கு சம்பந்தமான அடிப்படை சுத்தமாக தெரியாத காரணத்தினால் இவர்களாகவே ஜிஎஸ்டிஆர் டூ ஏ என்று கடந்த இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அறிமுகம் செய்தார்கள். அதை பற்றி எந்த விதமான விழிப்புணர்வு கூட்டங்களும் நடத்தப்படவில்லை. எல்லாம் ஆன்லைனில் தெரிந்து கொண்டு ஆன்லைனிலே செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். எப்படிங்க நீச்சல் பயிற்சி சொல்லாம சும்மா வீடியோவும் ஆடியோவும் பார்த்துக்கிட்டு நான் நீச்சல்ல பெரிய ஆளுன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இல்லாத ஊருக்கு வழி பார்க்கறது தான், வழி காமிக்கிறது தான் gst போர்ட்டலுடைய நடவடிக்கையா? புதைக்குழிக்கு அருகில் வேலை பார்ப்பது ஒன்றுதான், gst போர்ட்டலில் வேலை செய்வது ஒன்றுதான். இதுவரை பல ஆயிரக்கணக்கான ரூபாய் இழந்த ஜிஎஸ்டிபிக்கள் உண்டு, வரி ஆலோசகர்கள் உண்டு. எந்த ஒரு ஒரு ரூபாயும் தாமத கட்டணம் செலுத்தாத ஒரே ஆள் என்றால் அது gst போர்ட்டல் அண்ட் நெட்வொர்க் தான். வேலையே தெரியாம மற்றவங்க எல்லாரையும் சுத்தல்ல விட்டுறதுல மகா கில்லாடி இந்த gst போர்ட்டல். ஏன்னா அவங்க ரொம்பலாம் ஒன்றும் சிரமப்பட வேண்டாம். தமிழ்நாட்டில் உள்ள வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் ஒன்னா சேர்ந்து ஒரே ஒரு நாள் ஜிஎஸ்டியை நெட்வொர்க்கை ஒரு நாள் நம்ம புறக்கணிச்சு நம்ம சொந்த வேலையை பார்த்தாலே போறோம். அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க என்னங்கிறத gst அதிகாரிகளும் நேரடியாக அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்துவார்கள். இதுவரை gst கலெக்ஷன் என்பது gst ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் தான் வேலை செய்து அதன் மூலியமாக அரசாங்கத்திற்கு வருமானம் வருகிறது. gst போர்ட்டல் எந்த ஒரு சிங்கிள் ரிட்டர்ன் not filed, எந்த ஒரு தனியாக தனி படிவங்களையும் தாக்கல் செய்யாமல், வரி செலான்களை தாக்கல் செய்யாமல், இப்படியே வெறும் gst போர்ட்டல் சர்வரை மட்டுமே ஆன் செய்துவிட்டு ஓய்வு எடுத்துக்கொண்டு இவர்களாக அந்த மாத கடைசியில் ஒரு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரம் வரி செலுத்துவோர்கள் எங்களிடம் இருக்கிறார்கள் என்று ஒரு மாயை ஏற்படுத்தி, மாய பிம்பத்தை உருவாக்கி, வீணான கற்பனையை உருவாக்கி, most of the e invoice suppliers and dealers அனைவருமே e invoice above ten crores இதுவரை இருந்தார்கள். பத்து கோடிக்கு மேலான வணிகர்கள் மட்டுமே இதுவரை இ இன்வாய்ஸ் போட்டார்கள். ஆனால் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் உங்களது விற்பனை தொகை ஐந்து கோடிக்கு மேல் என்றால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இ இன்வாய்ஸுக்கு மாற வேண்டிய கட்டாயம். ஆக பத்து கோடி, இருபது கோடி, முப்பது கோடி உள்ளவர்களுக்கு gst லேட் ஃபீ கட்டலாம், அவர்களுக்கு வசதி இருக்கிறது. வசதி இல்லாத சில்லறை வணிகம் பார்க்கக்கூடிய ஒரு மாதத்திற்கு ஒன்னேகால் லட்சம், ரெண்டேகால் லட்சம், மூணு லட்சம், ஐந்து லட்சம், ஐம்பதனாயிரம் ரூபாய் மட்டுமே விற்பனை செய்யக்கூடிய சில்லறை வணிகர்களுக்கு எப்படிங்க தாக்கு பிடிக்கும்? அவங்க ஃபீஸே ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது அதிகம். அவங்கள்ட்ட போய் இவ்வளவு பணத்தை கொடுங்க அப்படின்னு போர்ட்டல் காமிக்குதுன்னு சொல்லி வசூல் பண்றதுல ஒரு நியாயம் தர்மம் வேண்டாமா? எட்டு வருஷம் ஆயிடுச்சு இல்ல? நீங்க gst சட்டத்துல என்னென்னமோ கொண்டாடுறீங்கல்ல. ஒரு டோல்கேட்ல போகும்போது கூட டூ வீலருக்கு ஒரு சார்ஜ் வாங்குறீங்க, காருக்கு ஒரு சார்ஜ் வாங்குறாங்க, பஸ்ஸுக்கு ஒரு சார்ஜ், கண்டெய்னருக்கு ஒரு சார்ஜ் வாங்குறாங்க. அது மாதிரி ஏன் gst போர்ட்டல்ல பண்ணக்கூடாது சொல்லுங்க பாப்போம். ஏன் அதை வணிகர் சங்கங்கள் கேட்கறது இல்ல, வரி ஆலோசகர்களும் கேட்கறது இல்ல? ஏங்க அவங்க போடுறதெல்லாம் நமக்கு பொருந்துமாங்க? ஒரு ஏழாவது படிக்கிறவங்களோட ஒரு காலேஜ் படிக்கிறவங்கள ரெண்டா ஓட விடுறீங்க. அல்லது மராத்தான்ல பத்து வயசு உள்ள பையனோ இருபத்தஞ்சு வயசு உள்ள பையனோ ஓட விட்டா யார் ஜெயிப்பாங்க? யாரால ஓட முடியும்னு நினைக்கிறீங்க? இப்ப அந்த மாதிரி தானே இருக்கு நீங்க சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள். gst போர்ட்டல்ல இருபது கோடி, முப்பது கோடி, நூறு கோடி உள்ளவங்க லேட் பண்ணா ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா கட்ட கட்ட முடியும், ஐநூறு ரூபா கட்ட முடியும், தாங்கும் அவங்களுக்கு. ஒண்ணுமே இல்லை. சில்லறை வணிகர்கள் ஒவ்வொரு மாசமும் வியாபாரம் பார்க்கறது பத்து பர்சன்ட் லாபம், அதுவே அதிகம் இப்ப உள்ள காலகட்டத்துல. அதுவும் வெயில் காலம், ரொம்ப சிரமப்படுறாங்க மக்கள்லாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சமாவது மனிதத்தன்மை வேணும், மனிதாபிமானம் வேணும். gst போர்ட்டல்ல வந்து பண்ற வேலையெல்லாம் நீங்க வாழ்ந்தா செத்தா கவலை இல்லை, எங்களுக்கு வேணுங்க டியூ டேட்டு, நாங்க அப்படிதான் வசூல் பண்ணுவோம்னா ஒரு அளவு தான் இருக்கு பொறுமைக்கும். ஆனா நீங்க பண்றது ரொம்ப அடம் அக்கிரமமா இருக்கு, அட்டூழியமா இருக்கு, சொல்ல முடியல. ஞாயிற்றுக்கிழமை டியூ டேட் வைக்கிறீங்க, ஞாயிற்றுக்கிழமை யாரு வேலை பார்ப்பா? வேலைக்கு ஆள் வர மாட்டாங்க, பேங்கு கிடையாது, ஆபீசருங்க லீவு. இப்ப நாங்க மட்டும் வேலை பார்க்கணும்னு என்னங்க இருக்கு? புரியல எங்களுக்கு. gst சட்டம் என்னென்னமோ மாத்துறீங்க, சில நியாயமான உள்ளதை தயவு செஞ்சு மாத்துங்க, அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்க. இதுக்கு தமிழ்நாடு மாநில வரி ஆலோசனை சங்கமும், தமிழ்நாடு மாநில gst சங்கமும், தமிழ்நாடு மாநில வணிக சங்கங்களும் ஒற்றுமையோடு அரசாங்கத்துக்கு இந்த கோரிக்கையை வைங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா விடுமுறை அரசாங்க அதிகாரிகளுக்கு மட்டும்தானா? ஏன் மற்றவர்களுக்கு கிடையாது? அது பழைய காலத்தில் கண்டிப்பாக அனைவருக்கும் பொருந்தக்கூடியதாக இருந்தது. அந்த சட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும். நம்முடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்காமல் கடந்த கால சட்டங்களில் என்ன உரிமைகள் இருந்ததோ அதையே புதிய gst சட்டத்தில் கொண்டு வர வேண்டும். அதற்கு முதல் படியாக விடுமுறை நாட்களில் டியூ டேட் வரக்கூடாது. அடுத்த நாள் வேலை நாள் அதிகாரிகளுக்கு எப்படியோ அதே போன்றுதான் டியூ டேட்டுகள் மாற்றப்பட வேண்டும். அப்பொழுதுதான் வரி தொழில் சுமூகமாகவும் தொடர முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே gst போர்ட்டலுக்கு ஒரு நியாயம், gst பீக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் மற்றும் சில்லறை வணிகர்களுக்கு ஒரு நியாயம் என்று இருக்கக்கூடாது. அவர்களுக்கு ஏதாவது ஒரு பெனால்டி, ஒரு அமௌண்ட் போட்டு அரசாங்கமும் அதிகாரிகளும் சொன்னால்தான் ஒவ்வொரு மாதம் இந்த கிளிச்சஸ் நிறுத்தப்படும். இல்லை என்றால் இந்த பிரச்சனைகள் தொடர்கதையாகவே போய் கொண்டு இருக்கக்கூடாது. நிரந்தர தீர்வு ஏற்பட வேண்டும் என்று இதன் மூலம் தெளிவு தெளிவுபடுத்திக் கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.